வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
10 ஆண்டுகள் வந்து கிராமங்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு. பட் இங்கே எடுபடல எதுவுமே இந்த ஆட்சியில். அவ்வளோதான். அவர் செஞ்சது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க கொடுக்குற மாதிரி காட்டிக்கிறாங்க. இதுதான் ஃபேக்ட்டு. ஆக்சுவலி அவர் நிறைய செஞ்சிருக்கார், நிறைய செய்வார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்துட்டு இருக்கிறவர் மோடி.
மெயின் வந்து எனக்கு வந்து இந்தியன் சொல்கிறதுல ரொம்ப I am very proud now and I travel abroad. அப்பப்பெல்லாம் போவேங்க, வெக்கேஷன் இருக்காது. எங்கே போனாலும் இந்தியன் சொன்னதும் ஸோ மோடி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
மற்ற கட்சிகளுக்கு பாஜகன்னு ஒன்று இருக்குங்கிற காண்பிச்சு அதுக்கு போட்டியாக வர முடியுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
அண்ணாமலை திராவிட கட்சிகளுக்கு வந்து ஒரு இதா இருப்பார் நினைக்கிறீங்களா?
நல்ல சரியான ஆப்பு வைக்கிறார்.
ஆப்போனண்டா?
எல்லாருக்கும் ஸ்டெப்பனா கேள்வி கேட்குறாரு. அவர் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு அவங்களுக்கு தரமா அதுக்கு உண்டான பதில் இல்லை.
மக்களுடைய பொது நலத்துக்காக அவர் போராடிட்டு இருக்கார். இதை மக்கள் புரிஞ்சுண்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷனில் அண்ணாமலை வந்து வின் பண்ண, பெரிய லெவலில் வின் பண்ணலைன்னா கூட ஒரு 17 to 18% ஓட்டு வந்து கெயின் பண்ணுவார்.
சார், மோடி 10 ஆண்டுகளை செஞ்ச சாதனைகளை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது sir. Rectification, certain modifications and rectification தான் அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கு உண்டான பலன் பப்ளிக் கிட்ட இருந்து அவர் வந்துக்கிட்டு இருக்கு. சப்போர்ட் நல்லா தான் இருக்கு.
10 ஆண்டுகள் வந்து கிராமங்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு. பட் இங்கே எடுபடல எதுவுமே இந்த ஆட்சியில். அவ்வளோதான். அவர் செஞ்சது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க கொடுக்குற மாதிரி காட்டிக்கிறாங்க. இதுதான் ஃபேக்ட்டு. ஆக்சுவலி அவர் நிறைய செஞ்சிருக்கார், நிறைய செய்வார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்துட்டு இருக்கிறவர் மோடி. அவ்வளோதான் என்னுடைய கருத்து. என்னுடைய ஓட்டு மோடிக்கு. என்னுடைய தாமரை மலர்ந்தே தீரும் தமிழ்நாடு.
இது வரைக்கும் நிறையா ஸ்கீமு, கவர்மெண்ட் கிராண்டெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறையா மக்களுக்கு ரீச் ஆன மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். அது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். பிஜேபி இப்போ இருக்கிற மிஸ்டர் அண்ணாமலை அவங்கெல்லாம் வந்து பேசுறது நல்லா இருக்கு. ஆக்ஷனில் வந்து இன்னும் தெரிஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்.
ப்ரோக்ரெஸாக இருக்குது அப்படின்றது இப்போதைக்கு ஒரு அபிப்பிராயம்.
அவர் வந்து இப்போ என்ன செய்யணுமோ நாட்டுக்கு அதை செஞ்சுன்னு இருக்கார். அவர் தனக்குன்னு ஒன்றும் செஞ்சுக்கிறது இல்லை, நாட்டுக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறார். அதை ஒன்று ஒன்றா செஞ்சுன்னு இருக்கார். பட்டு இப்போ 10 வருஷத்தில் என்ன மேக்சிமம் செய்யலாமோ அத்தனை செஞ்சுட்டு இருக்கார் அவர். அதில் we are எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குது.
10 ஆண்டுகளில் நல்ல நிர்வாகம் பண்ணியிருக்கிறாரு. அண்டை நாடுகள்லாம் வந்து நம்மளுடைய ஆக்கிரமிப்பு பண்ணாமல், குறிப்பாக பாகிஸ்தான், சைனா இந்த மாதிரி அண்டை நாடுகள்லாம் வந்து நம்மளுடைய தாக்காம, நம்மளுடைய எல்லைகளை ஆக்குப்பை பண்ணாமல் நிறைய பாதுகாப்பு பண்ணியிருக்காரு. உள்நாட்டிலையும் நல்ல பேர் இருக்கு. என்ன பேர் அப்படின்னா வந்து விலைவாசிகள்லாம் ஓரளவு குறைச்சிருக்காரு. கேஸ் குறிப்பாக இன்க்ரீஸ் ஆனது வந்து கேஸ் சிலிண்டர் விலை. முதல்ல முதல் கட்டத்தில் வந்து குறைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இன்னும் குறைக்காம பெட்ரோல், டீசல், அப்புறமா வந்து டிசிஎஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டும் சரி, அந்த இருக்கிற ஸ்டேட்டும் சரி. ஆனால் அவங்க சென்ட்ரல் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து நாங்கள் நிறைய தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து ரெண்டு பேரும் யூனிட்டியாக பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். யூஎஸ்ஏ ஒண்டி இல்லாமல் எல்லா உலக நாடுகளும் அவரை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்தியாவோட ப்ரைட் is very high. இந்தியன்னா தைரியமாக இப்போ சொல்ல முடியுது, பெருமையாக சொல்லிக்க முடியுது. செகண்ட் வந்து defence and defence infrastructure very heavy development, border road organisation எல்லாம் வச்சு இந்தியன் மேனுஃபேக்சரிங் ஆஃப் டிஃபென்ஸ் இது எல்லாம் வந்து very good development. Within India lot of roads, rails, new rails எல்லாம் பண்ணியிருக்கு. ஸ்கீம்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஹவுஸ்லேருந்து ஆரம்பித்து, ஃபுட்லேருந்து ஆரம்பித்து, இந்த ஸ்வச் பாரத் அதுலேருந்து ஆரம்பித்து, ஆக்சுவலாக லிஸ்ட் எனக்கு ஞாபகம் இல்லை, அவ்வளோ இருக்குங்கிற அர்த்தத்தில் சொல்கிறேன்.
பல சாதனைகள் பண்ணியிருக்கார். அவர் பண்ணக்கூடிய சமாச்சாரமே மக்களுக்கு அந்த அளவுக்கு இன்னும் புரியலைன்னு நினைக்கிறேன். ஆனா அவருடைய தீர்க்கதரிசி 20 வருஷத்துக்கு அப்புறம், 100 வருஷத்துக்கு அப்புறம் பாரதம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு கல்ச்சர், எவ்வளவு பெரிய ஒரு நேஷனா இருந்திருக்கு, எவ்வளவு ரிச்னஸ் இருந்திருக்கு, அதை திரும்பி கொண்டு வந்து இந்த உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக நம் நாட்டை நிறுத்தணும் அப்படிங்கக்கூடியதான் அவரோட கொள்கையே.
மோடிஜி அவர்கள் ஒரு ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டேபிள் கவர்மெண்ட் வச்சிருக்கக்கூடியவர். அவர்னால தான் முடியும். There is no person to defeat our Prime Minister Modi.
டிஃபென்ஸ் அண்ட் ஆல்சோ உள்நாட்டு பாதுகாப்பு, வெளிநாட்டு பாதுகாப்பில் ரொம்ப கவனம் செலுத்துகிறாரு. அண்ட் ஆல்சோ இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, ஊழல், கரப்ஷன் இதெல்லாம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. உள்ளே உள்ளபடி சொல்லணும்னு நினைக்கிறாரு. இந்த ஸ்டேட்ஸோட ஒவ்வொரு ஸ்டேட்ஸினுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸை கொஞ்சம் அதிகமாக கவனித்து செய்கிறாரு. எல்லா ஸ்டேட்டுக்கும் எல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. There is no difference அதில் கிடையாது.
மோடி செஞ்ச சாதனைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு நல்ல ஸ்கீமாக தெரியுது. இது வரைக்கும் இண்டிபெண்டன்ஸ்லேருந்து 75 இயர்ஸாக இருந்ததுலேருந்து மக்களுக்கு டைரெக்டாக அக்கௌண்ட்டில் போயிட்டு ஒரு ஸ்கீம் டெலிவர் ஆகுது அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமா தெரியுது.
ஃபாரின் அஃபேர்ஸில் வந்து நல்லா பண்ணியிருக்கிறார், அதை நல்லா சொல்லலாம். இந்தியாவில் வந்து பணவீக்கத்தை ஓரளவு கட்டுப்படுத்திருக்கிறார். முதல் தடவை வந்து அந்த பிளாக் மணியெல்லாம் வெளியில கொண்டு வந்து எல்லாம் வந்து இது பண்ணியிருக்கார். ரெண்டாவது அந்த பணங்கள் ருபீஸ் எல்லாம் வந்து மாற்றி கொடுத்துருக்கார். அதை இன்னும் கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணால் எல்லாருக்குமே நல்லா இருக்கும்.
மெயின் வந்து எனக்கு வந்து இந்தியன் சொல்கிறதுல ரொம்ப I very proud now and I travel abroad. அப்போல்லாம் போவேங்க, வெக்கேஷன் இருக்காது. எங்கே போனாலும் இந்தியன் சொன்னதும் ஸோ மோடி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
இந்த 600 ஆண்டு போராட்டத்திலே இந்த ராமர் கோவில் கட்டினது ஒரு பெரிய சாதனை. என்ன அதோடு இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, நமக்கு பார்டரில் செக்யூரிட்டி இருக்குது பார்த்தீங்களா, டிஃபென்ஸ் ஸ்டைலே ஸ்ட்ராங்காக வச்சுருக்காரு. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது நேரு மாதிரி உலக நாடுகளுக்கு பூரா போய் நல்பெயர் வாங்கி இந்தியாவுக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்துருக்காரு.
மோடியோட இது வந்து மெயின் இதுன்னா, இந்த டிஜிட்டல் ஆக ஆக கரப்ஷனோட ரேட்டிங் வந்து கம்மியாகும். ஸோ இந்த கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட்டு தான் பிஜேபியோட ஸ்ட்ராங் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும், எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனாலும், எந்த பேப்பர் சும்மா போனாலும் கேஷ் வாங்குறாங்க. இந்த கேஷ்லெஸ் இது பண்ணாமல் டிஜிட்டல்லேயே எல்லாத்தையும் ரிச். இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ், பாஸ்போர்ட் தான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கரப்ஷன் ஃப்ரீயாக வந்துடலாம் கம்ப்ளீட்டாக.
தமிழகத்துல பாஜகவோட நிலைமை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கு. இனிமே 26ல் இல்லைனாலும் 31ல் அவங்க தான் முதல்வராக வருவாங்க.
சமீபத்தில் வந்து நிறையா விசிபிலிட்டி தெரியுது, நிறையா வந்து முன்னேற்றம் தெரியுது, நிறையா சப்போர்ட் தெரியுது. இது எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்ஷனில் வரும் அப்படின்றது இனிமேல் தான் பொறுத்திருந்து பார்க்கணும்.
உலகம் நல்ல அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதாவது மற்ற கட்சிகளுக்கு பாஜகன்னு ஒன்று இருக்குங்கிற காண்பிச்சு அதுக்கு போட்டியாக வர முடியுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ஓரளவு வளர்ந்துருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து எப்பவுமே ஏடிஎம்கே டிஎம்கேட டாமினேஷன் அதிகம்.
தமிழகத்தில் வந்து நிறைய வளர்ந்துருக்கு. ஆனாக்கா இது வந்து ஒரு ஹேபிட் மாதிரி ஆயிடுத்து. இந்த டிஎம்கே ஏடிஎம்கேக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போடுறது. அதனால பிஜேபி நல்லா வளர்ந்து அதை பற்றி நல்ல எண்ணம் இருந்தாலும் அந்த ஹேபிட் மாறி கை வந்து இந்த உதயசூரியனுக்கும் இலைக்கும் போகாம வேற உள்ள போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம்.
அண்ணாமலை திராவிட கட்சிகளுக்கு வந்து ஒரு இதா இருப்பார் நினைக்கிறீங்களா?
நல்ல சரியான ஆப்பு வைக்கிறாரு.
ஆப்பனண்டா இருக்கும்.
எல்லாருக்கும் ஸ்டெப்பனா கேள்வி கேட்கிறாரு. அவர் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு அவங்கள்ட்ட தரமா அதுக்கு உண்டான பதில் இல்லை. அவ்வளவுதான் உண்மை. அது ஃபேக்டை எடுத்து போட்டார். நமக்கு கஷ்டமா இருக்கு, அவ்வளோ.
எதிர்பார்ப்புன்றது அது வேறங்க. ஒரு ஆப்பனண்ட்டுன்னும் போது நம்ம ஒரு கட்சியில் இருக்கும்போது அந்த கட்சிக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும் தவிர, அவர் வந்து அவரோட கட்சிக்கு அவர் ஜஸ்டிஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
எனி சேஞ்ச் வந்து நல்லது. அந்த சேஞ்ச் வந்து வற்புறுத்தாம அதுவா தானா மக்கள்கிட்டேருந்து வந்துச்சு அப்படின்னா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். கிளாரிட்டியோட நல்லா பேசுறாரு. ஸோ அது அந்த கிளாரிட்டி வந்து ஆக்ஷன்லையும் இருந்தால் நல்லா இருக்கும்.
இருக்கலாம், மேபி வந்தா நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம், பண்ணலாம். ஏன்னா இவர் இங்க இருக்கிற சூழ்நிலைகள், இங்க இருக்கிற தலைவர்களுடைய போக்கை வந்து இவர் முறியடிச்சுட்டு வந்தாருன்னா நல்லது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
அண்ணாமலை நிச்சயமா வந்து he will bring changes, நல்ல மாற்றங்கள் கொண்டு வருவார். சின்சியரா ஒர்க் பண்ணுவார். மோடியோட மினியேச்சர் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அதனால ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒர்க் பண்ணுவார். கிரவுண்ட் லெவல்ல, ஆப்ரேஷன் லெவல்ல ஒர்க் பண்ணுவார். அதான் நமக்கு வேணும்.
அண்ணாமலை கிட்ட பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன சார்? என்ன
தைரியமா இருக்காரு, உண்மையை பேசுறாரு, கடுமையான உழைப்பு.
செய்வார், டெஃபினட்டாக செய்வார், செய்வார்.
செய்வார் நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்களுடைய ஒரு தவறு எல்லாத்தையும் சுட்டி காட்டுற போது, அந்த தவறு இல்லாமல் ஒரு ஆட்சி போகணும் அப்படிங்கிற எதிர்பார்க்குற போது அதுக்கு எகென்ஸ்டாக வந்து செய்ய என்ன ரெண்டு கழகங்களும் வந்து ஓரளவுக்கு ஒன்றா தான் இருந்திருக்கு. ஊழல்கள் மற்ற இது வந்து எது எது எடுத்திருந்தாலும் ஒன்று ஒன்று இது ஒன்று ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட தான் போயின்னு இருக்காங்க. பட் இதுக்கு எகென்ஸ்டாக வந்து அவர் வந்து கொடுக்குறார் அப்படிங்கிற போது நல்லபடியாக வந்து ஒரு எதிர்பார்க்குறோம்.
இந்த திராவிட கட்சிக்கு மாற்றா இருக்காருங்கப்பட்டதில்லை. அவர் வந்து நல்லதோட சைடுல இருக்காரு. நல்லது எதுவோ அதோட சைடுல இருக்காரு. அவ்வளவுதான் அதுக்கு சொல்லணுமே தவிர இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. அவர் மக்களுடைய பொது நலத்துக்காக அவர் போராடிட்டு இருக்கார். இதை மக்கள் புரிஞ்சுண்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
இங்கே வந்து தமிழ்நாடை பொறுத்தளவு அண்ணாமலை வந்து இப்போ இந்த யங்கர் ஜென்ரேஷனுக்கு வந்து நோன் பர்சனாக இருக்காங்க. இன்னும் பழையவங்களெல்லாம் இன்னும் அந்த திராவிட இதில் தான் இருக்காங்க. இப்போ அந்த ஐடி செக்டரில் வர சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க, நியூ ஓட்டர்ஸ். அண்ணாமலைக்கு அட்வான்டேஜ் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷனில் அண்ணாமலை வந்து வின் பண்ண பெரிய லெவலில் வின் பண்ணலைன்னா கூட ஒரு 17 to 18% ஓட்டு வந்து கெயின் பண்ணும்.